டேய் நீயெல்லாம் நண்பனாடா? விஷாலுக்கு பறந்த உதயநிதி கேள்விகள், சண்டை ஆரம்பம். தமிழ் திரைப்படங்களில் ஹீரோவாக நடித்து இன்று பெரிய ஒரு பிரபல நடிகராக இருப்பவர்தான் நடிகர் விஷால். இவர் நடிகர் மட்டுமின்றி விஷால் பிலிம் ஃபேக்டரி எனும் நிறுவனத்தை அமைத்து அதன் கீழ் பல திரைப்படங்களையும் தயாரித்து அதில் அவரும் நடித்தும் வந்திருக்கிறார். நடிப்பிற்கு வருவதற்கு முன்னர் அர்ஜுனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றி வந்தவர்தான் விஷால். சண்டக்கோழி, திமிரு மற்றும் தாமிரபரணி போன்ற திரைப்படங்களில் ஆரம்பத்தில் நடித்தார். அதுவே இவருக்கு சூப்பர் ஹிட் திரைப்படமாக மாறியது. அதன் பின் தமிழ் சினிமாவில் இவருக்கான மார்க்கெட் உயர்ந்தது. தொடர்ந்து பல திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து வந்தார். சமீபத்தில் கூட மார்க் ஆண்டனி எனும் திரைப்படத்தில் டபுள் ஹீரோ ரோலில் செய்திருந்தார். தற்போது நடிகர் சங்கத்தின் தலைவராகவும் இவர் பதவி வகித்து வருகிறார். சமீப காலமாகவே இவர் பொது இடங்களில் செய்யும் செயல்கள் இணையத்தில் ட்ரெண்டாகி ட்ரோல் செய்து வந்தனர். பொது இடங்களில் நிகழ்ச்சிகளில் சாப்பிட போவதற்கு முன்னால் மூன்று மதங்களையும் பின்பற்றி சாமி கும்பிட்டு விட்டு அதன் பின் சாப்பிடுவது போன்ற வீடியோக்கள் கூட சமீபத்தில் மிகவும் ட்ரெண்டாகி ட்ரோல் செய்யப்பட்டு பலரும் கலாய்த்து வந்தனர். இது மட்டுமின்றி வெளிநாட்டிற்கு சென்ற போது அங்கு ஒரு பெண்ணுடன் நடந்து செல்லும் போது விஷால் என்று வீடியோ எடுக்கும் நபர் அழைத்தவுடன் விஷால் அந்த பெண்ணை இழுத்து ஓடுவது போன்ற அந்த வீடியோ பதிவில் இருந்தது. அதுவும் சமீபத்தில் மிகவும் சர்ச்சையாக பேசப்பட்டு ட்ரெண்டானது. ஆனால் விஷால் அதற்கு விளக்கம் கொடுத்திருந்தார். அது என்னவென்றால், இந்த வீடியோவில் இருக்கும் பெண் என்னுடைய கசின்தான், மேலும் அந்த வீடியோவை எடுத்த நபரும் என்னுடைய கசின்தான் என்றும் மற்றபடி எதுவும் கிடையாது என்றும் கூறியிருந்தார். இது மட்டுமின்றி சமீபத்தில் சென்னையில் மழையினால் வெள்ளம் ஏற்பட்ட போது நீரில் மாட்டிக்கொண்டதை போன்று அவரின் வீடு முழுவதும் தண்ணீர் ஏறி வந்ததையும் வீடியோ எடுத்து தமிழக அரசை நோக்கி பல கேள்விகளை விஷால் முன்வைத்திருந்தார். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் வரப்போகும் தேர்தலில் தான் போட்டியிடப் போவதாகவும் விஷால் அறிவித்திருந்தார். ஆனால் அவர் சுயேட்சையாக நிற்கப் போகிறாரா அல்லது யாருடனேனும் கூட்டணி அமைக்கப் போகிறாரா என்ற செய்திகள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் தன்னுடைய ரத்தினம் திரைப்படத்திற்கான நேர்காணலில் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த நடிகர் விஷால் ஒரு செய்தியை கூறியிருக்கிறார். அடுத்து வரப்போகும் டிசம்பரில் சென்னையில் உள்ள தி நகர், வேளச்சேரி போன்ற இடங்களில் மழையினால் வெள்ளம் ஏற்பட்டு போராட வேண்டியிருக்கும். ஆனால் அதற்காக தமிழக அரசு செலவழித்ததாக கூறிய நாலு கோடி ரூபாய் எங்கே போனது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அந்த வெள்ளத்தில் நான் வீடியோ பதிவிட்டது பலருக்கும் கேளிக்கையாக அமைந்திருந்தது. ஆனால் என்னுடைய வீடு கட்டி முப்பது வருடங்கள் ஆன நிலையில் இது போன்ற நிலைமை எப்போதும் வந்தது கிடையாது என்றும் அவருடைய தாய் மிகவும் அச்சப்பட்டதாகவும் அதற்காகத்தான் அந்த வீடியோவை பதிவிட்டிருந்தேன் என்றும் கூறியிருக்கிறார். எட்டு வருடங்களுக்கு முன்பு நடந்ததை போலவே தற்போதும் நடக்கிறது என்றால் இதற்காகவே நான்காயிரம் கோடி ரூபாய் செலவிட்டதாக சொல்லிய பணம் எங்கே போனது என்று கூறியுள்ளார்.
இதனால் இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் விஷால் அரசியலுக்கு வரும்போது ஏற்கனவே இருக்கும் கட்சியுடன் இணைய வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக இவர் திமுகவில் இணைய மாட்டார். மேலும் புதிய கட்சி ஆரம்பித்தாலும் திமுகவிற்கு எதிராகவே இருப்பார் என்று பார்க்கப்படுகிறது. இது உதயநிதி நண்பனான விஷால் மீது கோபமாக இருக்கிறார் எனவும் வேறு கூறப்படுகிறது.